இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் தன்னை சரணாகதி அடைத்து கொண்ட பெரிய அருளாளர்களில் மாணிக்கவாசக பெருந்தகையும் ஒருவர். இங்கே புறத்தார்க்கு என்று அவர் சொல்லக்கூடிய இந்த பதத்திற்கு என்ன பொருள் என்றால், இறைவன் தனக்குள்ளே இருக்கிறான் என்பதை உணராதவர்கள், அல்லது இறைவன் வேறு எங்கேயோ இருக்கிறான் என்று தேடிக்கொண்டு செல்லக்கூடியவர்கள். இன்னும் கூட ஒரு அழுத்தமான ஒரு கருத்தையும் சொல்லலாம். இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் தான் நிதர்சனமானவை என்று அலைந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க என்று. கரம் குவிவது என்பது இப்படி. இறைவனை பார்த்து எப்படி வணங்க வேண்டும்? இரண்டு கரங்களையும் மேலே தூக்கி, தலைக்கு மேலே தூக்கி சிரம் குவிவார் என்று சொல்லுகிறார். சிரம் குவிதல் என்று சொன்னால் முழுமையாக சரணாகதி அடைவது. திருக்கோவில்களிலே எங்கே கொடிமரம் இருக்கிறதோ அந்த கொடிமரத்தின் கீழ் மட்டும்தான் விழுந்து வணங்கக்கூடிய செயலை நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய திருக்கோவில்களில் நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் பலருக்கும் இன்றைக்கு தெரிவது இல்லை. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணம் மணிவாசக பெருந்தகையின் மணிமணியான அழகு தமிழில் திருவாசகத்தினுடைய தோரண வாயிலாக நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய அற்புதமான படைப்பு. பக்தி இலக்கியங்களில் தனித்துவமான இடத்தை பெற்றிருக்கக்கூடியது சிவபுராணம். சிவபுராணம் என்று சொன்னால் சிவபெருமானுடைய பிறப்பு வளர்ப்பு இப்படி சொல்வோமா என்று கேட்டால் அதற்கு அங்கே வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ஆதியும் அந்தமும் இல்லாத அருள் பெரும் ஜோதி அவன். சரி, சிவபுராணத்தில் என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்? தான் எதை கண்டு ஆனந்தம் பெற்றோமோ அதை எல்லோரும் பெற வேண்டும் என்கின்ற மிக உயர்ந்த நோக்கத்தில் அவர் படைத்தளித்திருக்கக்கூடியது சிவபுராணமாகும். இதற்கு முன்பு நாம சிந்தித்த அந்த பகுதிகளிலே பிறப்பருக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க என்கின்ற அந்த வரிகளோடு நாம் நிறைவு செய்திருந்தோம். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க என்று சொல்லுகிறார். புறத்தார்க்கு என்று சொன்னால் என்ன? மனிதர்களிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று, இறைவனை நம்புபவர்கள் அல்லது இறைவனை நம்பாதவர்கள். இன்னொரு வகையாகவும் இவர்களை சொல்லலாம். ஒன்று, தன்னை நம்புபவர்கள் அல்லது தன் மீதே நம்பிக்கை இல்லாதவர்கள். எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் தன்னை சரணாகதி அடைத்து கொண்ட பெரிய அருளாளர்களில் மாணிக்கவாசக பெருந்தகையும் ஒருவர். இங்கே புறத்தார்க்கு என்று அவர் சொல்லக்கூடிய இந்த பதத்திற்கு என்ன பொருள் என்றால், இறைவன் தனக்குள்ளே இருக்கிறான் என்பதை உணராதவர்கள் அல்லது இறைவன் வேறு எங்கேயோ இருக்கிறான் என்று தேடிக்கொண்டு செல்லக்கூடியவர்கள். இன்னும் கூட ஒரு அழுத்தமான ஒரு கருத்தையும் சொல்லலாம். இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் தான் நிதர்சனமானவை என்று அலைந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இப்படி புறத்தார்க்கு என்ற பதத்திற்கு நிறைய பொருளை நாம் உள்ளே அங்கே காண முடிகிறது.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க என்றால், சேயோன் என்று சொன்னால் இந்த இடத்திலே தொலைவில் இருக்கக்கூடியவன் என்று பொருள். யாரெல்லாம் இறைவனை பற்றி சிந்தனை இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லது இறை சிந்தனையை விட்டுவிட்டு வேறு வகையிலே தன்னுடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்து கொண்டு அலைந்து திரிகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் மிக தூரமாக இருக்கக்கூடியவன் என்று பொருள். ஒரு துறவி ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் போனார். சாமி, நான் கடவுளை அடையணும். சரி, நல்லா அடைங்க அப்படின்னாரு துறவி. அதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. இதுக்கு நிறைய வழி இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி வழி வேணும் அப்படின்னு துறவி இவரை கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி அடுத்த கேள்வியை கேட்டார். இப்ப அந்த போய் கேள்வி கேட்டவர் சொன்னாரு, கடவுளுக்கும் எனக்கும் எவ்வளவு தொலைவுன்னே எனக்கு தெரியல, அவர் எங்க இருக்காருன்னே தெரியல அப்படின்னு இந்த மனிதர் சொன்னார். அப்ப துறவி ஒரு பதில் சொன்னாரு, ஒரு தாளை எடுத்து உனக்கு எதெல்லாம் உலகத்துல பிடிக்குங்கிறத வரிசையா எழுதுன்னாரு. இந்த மனுஷன் எழுத ஆரம்பிச்சாரு. அவரை பிடிக்கும், அவர் மனைவியை பிடிக்கும், குழந்தைய பிடிக்கும், ஆஹ் அம்மாவை பிடிக்கும், அப்பாவை பிடிக்கும், ஆஹ் நல்லா சாப்பிடுறதுக்கு பாயாசம் பிடிக்கும், கட்டி கட்டியா தங்கம் பிடிக்கும், அப்படி வரிசையா பட்டியல் நீண்டு கொண்டே போனது. இந்த காகிதத்தை வாங்கி அந்த துறவி பார்த்துட்டு சொன்னாரு, உனக்கும் இறைவனுக்கும் ஏழு மலை இல்ல, ஏழு ஜென்மம் ஆனாலும் கிட்டத்துல போகவே முடியாது. ஏன் சாமி இத்தனை பெரிய தூரத்தை நீ வச்சிருக்கியேப்பா, இதுல இருக்கக்கூடிய பட்டியல்ல ஒன்னொன்னையா நீ என்னைக்கெல்லாம் குறைச்சிட்டு வர்றியோ அப்பதான் இறைவனுக்கும் உனக்குமான அந்த தூரம் குறையும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நமக்கு எதெல்லாம் உலகத்தில் வெளிப்பற்றாக இருக்கின்றனவோ அதோடு சேர்ந்து நாம் பயணத்தை செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் உள்ளே அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய இறைவனை மறந்து விடுகின்றோம். புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. அவன் தூரத்தில் இருப்பான். யாருக்கெல்லாம் தூரத்தில் இருப்பான்? தன்னை பற்றி சிந்திக்காதவர்கள் அல்லது சிந்திக்க தெரியாதவர்கள் அல்லது அதை விட்டு வேறு சிந்தனைகளிலே ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அவனுடைய அந்த இருப்பிடம் என்பது மிக தொலைவாக இருக்கும். ஆனால் அவனை நாம் நினைத்து விட்டால், வணங்கி விட்டால், ஒரு நொடி நேரம் நாம் மனதிற்குள் தியானித்து விட்டால் ஓடோடி வந்து நமக்குள்ளே அமர்ந்து கொள்ளுவான். அதைத்தான் அடுத்த வரியிலே சொல்லுகிறார், கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க என்று. கரம் குவிதல் என்று சொன்னால் கையை இப்படி குவித்து வணக்கம் சொல்லுவது. யோக பயிற்சி செய்யக்கூடியவர்கள் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு முத்திரை, அதாவது நிறைய முத்திரைகள் சொல்லுவார்கள். அதுல இந்த இப்படி கையை இரண்டையும் இணைத்து செய்யக்கூடியதை ஒரு முத்திரை என்றே சொல்லுகிறார்கள். இது என்ன என்றால் நன்றிக்கான முத்திரை என்று. நன்றி உணர்ச்சியை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய முத்திரையாக இந்த வணக்கம் என்கின்ற இந்த முத்திரையை சொல்லுகிறார்கள். நம்முடைய ஆன்மீக மரபுப்படி எங்கே சென்றாலும் முதலிலே நாம் சொல்லுவது இந்த வணக்கம் தான். இதற்கு ஒரு பெரிய உள்பொருள் சொல்லுவார்கள் நம்முடைய பெரியவர்கள். என்ன என்றால், மேல்நாட்டுக்காரர்கள் வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் கை குலுக்குவதை பழக்கமாக வைத்துக் கொள்ளுவார்கள். அப்படி என்றால் நீயும் நானும் சமம் என்பது அதற்கு அர்த்தம்.
ஆனால் கவி கரம் குவித்து வணங்குவது என்பது என்ன என்றால், உனக்குள் இருக்கும் தெய்வத்தை நான் வணங்குகிறேன், எனக்குள் இருக்கும் தெய்வத்தை நீ வணங்கு என்பது. உனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், எனக்குள்ளும் இறைவன் இருக்கிறான் என்கின்ற உயரிய அந்த உண்மையை உணர்ந்து கொள்வது என்பதுதான் இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. அப்படி என்றால் கரம் குவிதல் என்பதெல்லாம் இன்றைக்கு நமக்கு மிக மிக அவசியமான ஒரு பண்பாடாக இருக்கிறது. இறைவனை பார்த்து கரம் குவிவார் உள்மகிழும். ஒருத்தருக்கு நன்றின்னு ஒரு வணக்கம் சொல்லி ஒரு நன்றி சொன்னோம்னா நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆயிரம் தான் தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் கூட முகத்துக்கு முகம் பார்த்து வணக்கம், நலமா, நல்லா இருக்கீங்களா, ரொம்ப நன்றி நீங்க செய்த உதவிக்கு என்று சொல்லும் பொழுது நம்ம மனதிற்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி மத்தாப்பு பூத்து குலுங்குகிறதை நாம் உணர முடியும். அப்படி இறைவனிடம் கரம் குவிக்கக்கூடியவர்களுக்கு உள்ளே ஒரு மகிழ்ச்சி வருமாம். அந்த மகிழ்ச்சி உடலை ஆரோக்கியமாகவே ஆக்கிவிடும். இன்னைக்கு பல பேரு உளவியல் நிபுணர்கள் கிட்ட போய் நின்னுட்டு இருக்கோம். ஏனென்றால் எங்கே மகிழ்ச்சி என்று தெரியாமல் ஒருவருக்கொருவர் நன்றி சொல்லி பழகினால் அந்த உள் மகிழ்ச்சி, உள்ளே இருந்து வரக்கூடிய ஆனந்தமே நமக்கு ஒரு பெரிய ஆரோக்கிய முன்னேற்றத்தை தரும் என்பது உண்மையான விஷயம். அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க என்று. கரம் குவிவது என்பது இப்படி. இறைவனை பார்த்து எப்படி வணங்க வேண்டும்? இரண்டு கரங்களையும் மேலே தூக்கி, தலைக்கு மேலே தூக்கி சிரம் குவிவார் என்று சொல்லுகிறார். சிரம் குவிதல் என்று சொன்னால் முழுமையாக சரணாகதி அடைவது. தலைக்கு மேலே கையை தூக்கி ஒருவரை பார்த்து வணங்குகிறோம் என்று சொன்னால், இனி உன்னிடம் நான் எந்த கேள்விக்கும் எந்த எதிர்பார்ப்புக்கும் எந்த விதமான வினாவுக்குமே எனக்கு இடம் இல்லை, எல்லாவற்றையும் உன்னிடம் அர்ப்பணித்து விட்டேன் என்கின்ற சரணாகதிக்கு வருவது. இறைவனிடம் நாம் வணங்க வேண்டியது அந்த முறைதான். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் அவன். நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த வாய், அதனுடைய பயன் என்ன என்றால் நல்ல உணவை உன் ருசித்து சாப்பிடுவது மட்டுமல்ல, இறைவனை பற்றி மனமாற பாடுவதும் பேசுவதும் நல்ல சிந்தனைகளை மற்றவர்களுக்கு சொல்லுவதும். அடுத்ததாக சொன்னார் பாருங்கள், நினைக்க மட நெஞ்சும். இந்த மட நெஞ்சில எதையெல்லாம் நினைக்க கூடாதோ அதையெல்லாம் போட்டு குழப்பி எடுத்து நினைத்து கொண்டே இருக்கிறோமே, அங்கே இல்ல. மனது என்கின்ற ஒன்றை இறைவன் படைத்ததற்கு காரணமே இறைவனை கொஞ்சமாவது நினைப்போமா என்பதற்காகத்தான். அடுத்தது சொன்னார் பாருங்கள், அந்த இறைவனிடம் சரணாகதியாக அடைந்து அவனை வீழ்ந்து வணங்குவது மிக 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 அவசியமான ஒன்றாகும். நெடுஞ்சான் கிடையாக கோவில்களில் விழுந்து வணங்குவது என்பது நம்முடைய ஆன்மீக மரபிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. பெண்கள் பஞ்ச அங்கங்கள் தரையில் படும்படி வணங்க வேண்டும், ஆண்கள் எட்டு அங்கங்கள் தரையில் படும்படி வீழ்ந்து வணங்க வேண்டும். திருக்கோவில்களிலே எங்கே கொடிமரம் இருக்கிறதோ அந்த கொடிமரத்தின் கீழ் மட்டும்தான் விழுந்து வணங்கக்கூடிய செயலை நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய திருக்கோவில்களில் நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி. ஆனால் பலருக்கும் இன்றைக்கு தெரிவது இல்லை. அதிக பக்தி மேலிட்டினால் போற இடத்துல எல்லாம் எங்க இடத்துல இருந்தாலும் பிரகாரத்துல எல்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு அதிகமான பக்தி, அப்படி தேவையில்லை. எங்கே கொடிமரம் இருக்கிறதோ அங்கே மட்டும் நல்ல மனதை ஒருநிலைப்படுத்தி ஆண்டவனிடம் நம்முடைய ஆன்மாவை சமர்ப்பித்து சரணாகதி அடைந்து விழுந்து கும்பிட வேண்டும். அப்படி என்றால் சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க என்றால் தன்னுடைய சிரத்திற்கு மேலே கரத்தை குவித்து வணங்கக்கூடியவர்களுடைய அந்த உயர்வுக்கு இறைவன் பொறுப்பாகின்றான். அவன் சீரான கழல்களை உடையவனாக இருக்கிறான். அவனுடைய அந்த திருவடிகள் வாழ்க வெல்க என்று மணிவாசக பெருந்தகை நமக்கு வழிகாட்டுகிறார். இன்னும் சிந்திப்போம் சிவபுராணத்தை பற்றி நமது தெய்வத்தமிழ் டிவியிலே.